ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வீட்டில் வைக்கவே கூடாது, செல்வம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன பொருள், அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக சில சந்தேகங்களுக்கும் விடையளிக்கும் விதமாக இந்த பதிவு இருக்கும். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து ஒரு சில பொருட்களை வந்து நம்ம வீடுகளில் வைக்கவே கூடாது. அப்படி வைக்கும் பொழுது நம்முடைய வீட்டில் செல்வ நிலைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி படங்கள். நான் வந்து கிஃப்டா கொடுக்கக்கூடிய சுவாமி படங்களை மட்டும்தாங்க சொல்றேன். வேற எந்த பொருட்கள் கொடுத்தாலும் நீங்க வாங்கி கொள்ளலாம். நீங்க சுவாமி படங்கள் அவங்க கிஃப்டா நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா அது புதுசா அப்படியே வாங்கி அவங்க ஒரு நல்ல மனநிலையில கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, அவங்க வீட்டில் வேற எங்கேயாவது வச்சு அதை பயன்படுத்திட்டு அதை கொண்டு வந்து உங்க வீட்டில் கொடுத்து நீங்க உங்க பூஜை அறையில வைத்து நீங்க வந்து பூஜை செய்யும் போது அது வந்து பலன் அளிக்காது. உங்க வீட்டில் மேலும் தரித்திர நிலையை தான் ஏற்படுத்தும். அதனால மற்றவர்கள் வந்து உங்களுக்கு கிஃப்டா சுவாமி படங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க மனநிலை எப்படி, அவங்க நல்லவங்களா, அவங்க என்ன நினைச்சு கொடுக்குறாங்க, இதை அவங்க புதுசா கடையில இருந்து அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கிறாங்களா, இல்ல அவங்க வீட்டுல பயன்படுத்தின சுவாமி படத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்களாங்கிறத கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. எப்பவுமே அவங்க வந்து எந்த இடத்துல வச்சு அவங்க பயன்படுத்துறாங்க, அவங்க வந்து அவங்க வீட்டில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. அப்போ அவங்க ஏற்கனவே பயன்படுத்தின சுவாமி படங்களை நம்மளுக்கு கொடுத்து நாம் அதை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து செல்வ நிலைகள் குறையும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு மேரேஜ், அதுக்கு வந்து எங்களுக்கு சுவாமி படம் கிஃப்டாக வந்தது, அவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், நான் வாங்கி பூஜை அறையில் வைக்கலாமான்னா அது புதுசாக இருக்குது, கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு உறுதியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் சுவாமி படங்களை நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜைகள் செய்யலாம். மற்றவர்கள் பயன்படுத்திட்டு நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த சுவாமி படங்களை வச்சு நம்ம பூஜை செய்யக்கூடாது. இரண்டாவதாக நிறைய பேருக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்கிறது. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்த்துடலாம். இப்போ கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த திருநீரை நாம மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். நாம கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வந்து நம்ம 4 பேத்துக்கு கொடுக்கும்போது அவங்க கோவிலுக்கு போக முடியாம வீட்டில் இருந்திருப்பாங்க. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நல்ல வேளை இந்த மகராசி கொண்டு வந்து கொடுத்துருச்சு, நம்ம போகாமலே அவரோட பிரசாதம் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதோட அவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த திருநீரை உங்க அக்கம் பக்கத்துலயோ உறவினர்களுக்கோ கொடுக்கும்போது எந்த விதமான ஒரு கெட்டதுமே நடக்காது. உங்களுக்கு கூடுதலாக நன்மைகள் தான் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில்ல தரக்கூடிய பூக்களை மற்றவர்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கோவிலுக்கு நீங்க போயிருக்கிறீங்க, அந்த குருக்கள் வந்து உங்களுக்கு பூ கொடுத்துருக்குறாங்க பிரசாதம் கொடுக்கும்போது அப்படின்னா எல்லாருக்குமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்கன்னா நீங்க அப்படியே உங்க தலையில வச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குது, மற்றவங்களுக்கு அவங்க கொடுக்கல அப்படின்னா அவங்க உங்க பூவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் பூ கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு கொடுக்கலையே அப்படின்னு யோசிப்பாங்க. அதுல இருந்து ஒரு கண்ணி கிடைச்சா, ஒரு கண்ணி பூ கிடைச்சா கூட போதுமே அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. அப்படி அந்த சூழ்நிலையில நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க தலையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனா கோவில்கள்ல கொடுக்கக்கூடிய அந்த பூக்களை வந்து பெரும்பாலும் நீங்கள் வைத்துக் கொள்வதுதான் மிகச் சிறப்பு. ஏன்னா அம்பாள் கிட்ட இருந்து உங்களுக்கு வருது. அப்ப அம்பாள் சூடிய அந்த பூக்களை நாம சூடும் போது நம்மளுக்கு தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற ஒரு அருளும் வரமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமையில குங்குமம் கொடுக்கலாமா, குங்குமம் கொடுத்தா நம்மளுக்கு செல்வம் குறையுமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்து குங்குமம் தாராளமாக கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்? நம்மளுடைய உள்ளங்கையில வச்சுட்டு இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்கக்கூடாது. குங்குமத்தை ஒரு பேப்பர்லயோ வாழை இலையிலையோ குங்கும சிமிழ்லையோ தான் நம்ம வச்சு கொடுக்கணும். டைரக்டா நம்ம உள்ளங்கையில வச்சு கொடுக்க கூடாது. ஏன்னா நம்மளுடைய உள்ளங்கையில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அப்படி அந்த உள்ளங்கையில இருந்து அவங்க நெற்றியில குங்குமத்தை எடுத்து இட்டுக்கிட்டாங்க அப்படின்னாலே உங்களுக்கு செல்வம் குறையும். அதனால குங்குமம் கொடுக்கறது தப்பு கிடையாது, அந்த குங்குமத்தை கொடுக்கிற முறைதான் தப்புன்னு சொல்றேன். உள்ளங்கையில வச்சு நீங்க குங்குமத்தை கொடுக்க கூடாது. குங்குமச்சிமிழ், பேப்பரு, வாழை இலை இதுல வச்சு நீங்க எடுத்துக்கோங்க குங்குமம் அப்படின்னு கொடுக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்கள் உங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா தாம்பூலம் கொடுத்து அனுப்புவது அப்படிங்கிறது மிக உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை ஏற்படுத்தும். அதனால இதெல்லாம் நீங்க கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல ஒரு சில சகோதரிகள் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான ஒரு சின்ன பதில் தான். இதையும் நீங்க தவறாமல் இனிமே கோவில்களுக்கு போறீங்க அப்படின்னா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது செய்யணுமா இது செய்யக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு எந்த குழப்பமுமே தேவை கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.